ஏன் கொள்ளு ரசத்தில் பூண்டு சேர்க்கக்கூடாது? இதற்கான பதில் உடல் நலம் தேடும் போஜன பிரியர்களுக்கு மட்டும். இது நம்ம சாப்பாட்டு புராணம். இந்த நூலில் ஆசிரியர் போப்பு, இவர் ஒரு மரபு மருத்துவர், அதற்கான பதிலை சொல்லியிருக்காரு.
இவரோட சாப்பாடை பற்றிய அனுபவங்களை குட்டி குட்டி கதைகளை அந்த புத்தகம் முழுவதும் நமக்கு கொடுத்துருக்காரு. அப்புறம் கொள்ளு கஞ்சி அப்படிங்கிற ஒரு புது ரெசிப்பியை கூட கண்டுபிடிச்சிருக்காரு. அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். குதிரைங்க அந்த காலத்தில் பயணம் செஞ்சு முடித்து வந்தோன்னே அதோட கழுத்தில் பையில் அவித்த கொள்ளு பயிரை போட்டு கழுத்தில் கட்டிடுவாங்களாம். குதிரை அதை அழகாக தலையை அசைச்சு அசைச்சு சாப்பிடுமா. குதிரை இருக்கிற கொட்டில் எந்த ஒரு வாடையும் அடிக்காதான். ஏன்னா அதோட உணவு அருகம்புல்லும் அந்த கொள்ளும்.
இதில் ஃபஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி.
இதை அதில் வந்து கழிவுகள் மிகவும் கம்மியாக. இதை சாப்பிட்ற குதிரையோடக்கு ஈஸியாக ஜீரணம் ஆகிடுமா. அதனால் அதோட இருப்பிடம் எந்த ஒரு வாடையுமே அடிக்காதான். கொள்ளை முதன்முறையாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் எடுத்துக்கணும், இல்லாட்டினா வயிறு வலிக்குமா. அசைவம் சாப்பிட்டோன்னே கொள்ளு ரசம் எடுத்துக்கிட்டால் ஜீரணம் எளிமையாக இருக்குமா. இந்த ரசத்தில் ஏன் பூண்டு சேர்க்கக்கூடாதுன்னா பூண்டு கொள்ளில் உள்ள சத்தை முறிச்சிடுமா. இப்போ அந்த கொள்ளை வறுத்து பொடிச்சிக்கணும், ஒரு கைப்பிடி எடுத்து பொடிச்சிக்கணும். மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி இதை தட்டி வச்சுக்கணும். தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு அந்த கொள்ளு பொடி, இந்த மிளகு, சீரகம், அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டு கைகள்னால் பிசைஞ்சு அடுப்பில் கூட்டி வச்சு நுரைச்சோன்னே இறக்கிடணும்.